இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
செக்போஸ்டில் நடந்த தில்லாலங்கடி வேலை. கல்லா கட்டி வந்த காக்கிகள். சிக்க வைத்த ஒரு போன் வீடியோ. பரபரக்கும் ஆரல்வாய்மொழி சோதனை சாவடி. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை அடுத்து அமைந்துள்ளது விழிஞ்சம். இப்பகுதியில் அதானி குழுமத்தால் 7600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வர்த்தக துறைமுகம் அமைக்கும் பணி சுமார் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வருகிறது. காங்கிரஸ் உம்மன் சாண்டி முதல்வராக இருந்த காலத்தில் தொடங்கப்பட்ட விழிஞ்சம் அதானி துறைமுகத்தின் பணி கடந்த சில ஆண்டுகளாக துரிதமாக நடைபெற்று வருகிறது. இதற்கு கடலோரத்தில் வசிக்கும் லத்தீன் கத்தோலிக்க திருச்சபையைச் சேர்ந்த மீனவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் முதல் கட்டமாக கடந்த 2023ஆம் ஆண்டு அதானியின் வர்த்தக துறைமுகத்தின் ஒரு பகுதி செயல்பட தொடங்கியது. இருப்பினும் தொடர்ந்து கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் அதானி வர்த்தக துறைமுகத்திற்கு தமிழகத்தின் நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் இருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக நூற்றுக்கணக்கான டாரஸ் லாரிகளில் பாறை கற்கள் ஏற்றிச் செல்லப்பட்டு வருகிறது. இதனால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதுடன் சாலைகள் குண்டும் குழியுமாக மாறியுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மறுபுறம் கேரளாவில் இருந்து இறைச்சி கழிவுகள் குமரி மாவட்டத்திற்கு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டு நீர்நிலைகள் மற்றும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் கொட்டிவிட்டு செல்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் தமிழக எல்லை பகுதியில் சோதனை சாவடி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. இதையடுத்து ஆரல்வாய்மொழி பகுதியில் சோதனை சாவடி அமைக்கப்பட்டது. தொடர்ந்து 24 மணி நேரமும் போலீசார் அதிக பாரம் ஏற்றிச் செல்லும் லாரிகள் மற்றும் சட்டவிரோதமாக இறைச்சி கழிவுகள் கொண்டு வரும் கேரள வாகனங்களை கண்காணித்து அபராதம் விதித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆரல்வாய்மொழி சோதனை சாவடியில் பணியாற்றும் போலீசார் லஞ்சம் வாங்குவதாக வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. அதில் சோதனை சாவடியில் பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு காவலர் பணத்தை வாங்கி பக்கத்தில் இருந்த அட்டை பெட்டியில் போட்டு வைப்பதும் புத்தகத்திற்கு அடியில் மறைத்து வைப்பதும் பதிவாகியிருந்தது. இதையடுத்து வைரலான வீடியோவின் அடிப்படையில் விசாரணை நடத்த மாவட்ட கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் போலீசாருக்கு உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் நடந்த விசாரணையில் சோதனை சாவடியில் லஞ்சம் வாங்கிய புகாரில் சிக்கியது ஆரல்வாய்மொழி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஜான் போஸ்கோ, இரணியல் காவல் நிலையத்தைச் சேர்ந்த ஏட்டு தர்மராஜ், ஆசாரிப்பள்ளம் காவல் நிலைய சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் பேச்சுநாத பிள்ளை, ஆகிய 3 பேர் என தெரிய வந்தது. தொடர்ந்து நடந்த விசாரணையில் காவலர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டு உறுதியாக காவலர்கள் 3 பேரை பணியிடை நீக்கம் செய்து குமரி மாவட்ட SP Sundaravadanam அதிரடியாக உத்தரவிட்டார். தமிழக கேரள எல்லையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வரும் போலீசார் தமிழகத்திலிருந்து கனிம வளங்கள் கடத்தலுக்கு துணை போவதாக விமர்சனம் உள்ள நிலையில் எல்லையில் 3 தமிழக போலீசார் வாகன ஓட்டியிடம் லஞ்சம் வாங்கி வீடியோவில் சிக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.